வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண ஹர்த்தாலுக்கான அழைப்பு. வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக 18ஆம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழர் காணிகளை ஆக்கிரமிப்பு.
சுமந்திரனும் சிவஞானம். சரியோ, மற்ற இதுல வந்து முத்தையன்கட்டு பிரச்சனை மாத்திரம் இல்ல, இங்க செம்மணி பிரச்சனை இருக்குது, இந்த விகார பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து, எல்லா கட்சிகளையும் சேர்த்து ஒரு அறைகூவல் விட்டிருப்பீங்கன்னா பிரயோசனமா இருந்திருக்கு.
நான் வந்து வந்து அந்த டிஓ வந்து
இது முதலாவது பிரச்சனை.
இது முதலாவது உயிரிழப்பு.
நான் காட்சி கொடுக்கிறேன். ரெண்டாவது பிரச்சனை, 15ஆம் தேதி போட்ட ஹர்த்தால் 18ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது மறு இந்த பிரச்சனைக்காக.
அங்கே.
இன்றைக்கு முக்கியமா நல்லூர் திருவிழா நடந்து கொண்டிருக்குது.
ஆமா, ரெண்டு.
இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை, இப்ப அதாவது படையெடுப்புன்ற ஒரு விஷயத்தை நீங்க அறிவிக்கிறீங்க ஒழிய இதுல முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்டது வர்த்தக சங்கங்கள். நீங்க வர்த்தக சங்கங்களோட கலைச்சு இதுக்கு ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கணுமே ஒழிய நீங்கள் எங்களை அறிவித்து கூட்டுன்னு சொல்லி அறிவிக்கிறார். ரெண்டாவது பிரச்சனை. இல்ல வா சுதர்சன் கொஞ்சம் சும்மா இருக்கும். அடுத்த முக்கியமான பிரச்சனை, இப்ப நாங்க வியாபாரமே பட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு வியாபாரம் நடக்கிற நேரம் இதுதான். அதாவது சீசன் டைம். முந்தி ஆகஸ்ட்ல business இல்ல, இப்ப business நடக்கிற டைம் இதுதான். இந்த டைம் சுதர்சன் கொஞ்சம் சும்மா இதை பூட்டி போட்டு நாங்க இருந்தோம்னா நிலைமை என்ன? மூன்றாவது பிரச்சனை, இப்ப ஊருக்கு ஊர் சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. நாங்கள் கடையை பூட்டுவோமா இருந்தா இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் பூட்டுப்படாது.
அரசியல்வாதிகளை சூப்பர் மார்க்கெட்.
இல்ல வாரணப்பு என்ன நடக்க போகுது? இது எல்லாத்தையும் விட இதுல இருக்கிற நீங்கள் முழுக்க அறிவிச்சவை எல்லாருமே மக்கள் பிரதிநிதிகள். சரி, இன்றைக்கு மற்ற கடையில் பூட்டினா நாங்க சூப்பர் மார்க்கெட் போய் சாமான் பண்ணுவோம். இன்றைக்கு கூலி வேலை செய்து 2000மோ 2500 ரூபாய் சம்பளம் பண்ணி கொண்டு போய் அரை கிலோ சீனி, 1 கிலோ அரிசி, 100 கொஞ்சம் நில்லுங்க, கதைச்சிட்டு போங்க.
நீண்ட விவாதங்கள் கதைச்சு கொண்டு நாங்கள் இப்ப வரையில.
100 கேட்டபடியா தான் சொல்றோம். 100 கிராம் இது மிளகாய் வண்டி கொண்டே வீட்டை சமைக்கிறவன் சூப்பர் மார்க்கெட்டு போவான். நீங்க கடை பூட்டுறதால பாதிக்கப்பட போறாரு, பாதிக்கப்பட மக்கள்.
அப்ப ஒரு குடும்பத்தை உயிரிழப்பு அது பாதிப்பில்லை. ஒரு குடும்பத்தை உயிரிழப்புக்கு நாங்கள் அனைவருமா ஒட்டுமொத்த தமிழர்கள் சொல்லி நாங்கள் படையெடுப்பு செய்யக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. உங்களோட business தான் முக்கியம், உங்களோட வியாபாரம் முக்கியம்.
ஆமா, இன்றைக்கு எத்தனை இல்ல இல்ல ஓ நாங்க எத்தனையோ வருஷம் இல்ல இல்ல அக்கா இல்ல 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 எங்களுக்கு இல்ல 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 நீங்க
ஒரு ஒரு தமிழ் மகன் ஒரு தமிழ் மகன் உயிரிழப்பு முக்கியம் இல்லையா? அதுதான் உங்களை நாங்கள் கேள்வி. உங்களோட வியாபாரம் தான் முக்கியம்.
இல்ல நீங்க எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இவ்வளவு காலமா இந்த போராட்டத்துக்கு இருந்து போராட்டத்துக்கு பங்களிப்பு செய்து கொண்டு இருக்கிற நாங்க தான். நாங்க இதை ஓடு இல்ல, நாங்க இதை ஓடு இல்ல, நாங்க இதை ஓடு இருக்கலாம் இருக்கோம்.
இருக்கிறது நீங்க எப்படி சொல்றீங்க? ஓ, இப்ப நாங்கள் உங்களை கேட்கிறது, நாங்கள் இப்ப உங்களோட விவாதத்துக்கு நாங்கள் வரையில, நாங்கள் ஒரு கடையடைப்பு செய்கிறோம்.
இப்ப நீங்கள்
நாங்கள் கட்சி ரீதியா இதை நாங்கள் நடத்தையில அனைவரையும் அன்பாக ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், தமிழ் தேச மக்கள் சார்பில் இந்த கடையடைப்புக்கு நாங்கள் உங்களோட பூரண ஒத்துழைப்பு தர சொல்லி இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல இல்ல நாங்கள் கட்சி ரீதியா இல்லைண்டா இதை வந்து யார் செய்கிறது, யார் அறிவிச்சது?
உங்களோட இஷ்டத்துக்கு கேட்டு போயிடாம இது வந்து ஒவ்வொரு வர்த்தக சங்கங்களையும் நீங்க அணுகி இருக்கணும், கதைச்சிருக்கணும். முதல் அவங்களோட கதைச்சு அவங்களோட ஆலோசனை பெற்று தான் நீங்க உங்க முடிவை சொல்லி இருக்கணும். நீங்க எடுத்த எழுத்த மாணவ கடையை பூட்டு வந்து அழைச்சிட்டு போயிடலாம். இது பலமே நடந்து கொண்டிருக்க விஷயம். இது முதல் தான் நிறுத்தப்பட வேண்டும். முதல் வர்த்தக சங்கங்களோட கதைக்கணும், மற்ற மற்ற சங்கங்களோட கதைக்கணும். அவங்களோட ஆலோசனை பெற்று தான் நீங்க அறிவிக்கணும். உங்களோட இஷ்டத்துக்கு கடை அடைப்பட்டு அறிவிச்சுட்டு போட்டு மற்றவங்க
இப்ப ஒரு நிமிஷம் கதைக்கு.